எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மாலை ஆறு மணிக்கு மேலே இவையெல்லாம் செய்யாதீர்கள், நம் வீட்டுக்கு கஷ்டம், வறுமை, சண்டைகள், பிரச்சனைகள் வர நாமே காரணம் ஆகக்கூடாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஆறு மணி அப்படின்னாலே நீங்கள் விளக்கு ஏற்றினாலும் விளக்கு ஏற்றாவிட்டாலும் இது கணக்கு தான். பொழுது போயிடுச்சு, அஞ்சு ஆயிடுத்து, அஞ்சரை ஆயிட்டாலே சூரிய பகவான் மறைய ஆரம்பிச்சிருவார் இல்லைங்களா? அந்த நேரத்தில் நம்ம இவையெல்லாம் செய்யக்கூடாது. இது என்னென்னா, நம்ம வீட்டில் இப்போ ஒரு வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேரு, இப்போ எல்லார் வீட்லேயுமே ஃப்ரிட்ஜ் இருக்குது, யார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜு இல்லாமல் இல்லை. ஒரு சில வீட்டில் ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாவு, பால், தயிர் இதையெல்லாம் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வைக்கட்டான்னு கேட்பாங்க. வைக்கட்டான்னு கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வச்சுக்கோ வ வச்சு கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அவங்கக்கிட்ட சொல்லும் பொழுதே, நான் விளக்கேற்றுவேங்க இன்றைக்கி, நீங்கள் கொஞ்சம் பொழுதோடு எடுத்துறீங்களா, ரொம்ப இணைப்பிரியாத ஃப்ரெண்டாக இருந்தால் கூட இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை அவங்க கணக்கு பார்க்காம கொடுக்குறாங்கம்மா, நானும் கணக்கு பார்க்காம கொடுக்குறேன் அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து கணக்கு பார்க்காம விளக்கு வச்சா கூட அவங்க ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து எனக்கு தருவாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இருந்துக்கலாம், அக்கம் பக்கம் இருக்கிறதுக்குள்ளே இருந்துக்கலாம், தவறு கிடையாது. அந்த வெண்மையான பொருட்கள், உரமோர் கேட்குறது, தயிர் கேட்குறது, பால் கேட்குறது, அப்புறம் அரிசி கேட்குறது, இதெல்லாம் என்ன ஆகும்னா நம்ம வீட்டு லக்ஷ்மியை கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா. இன்னொரு விஷயம் ஒன்று செய்யவே கூடாது. என்னென்னா, இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டுடணும்னு சொல்லுவோம். விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு பொழுதும் இரவு சாப்பாடு, நம்ம சில நேரத்தில் ஆறு மணிக்கு ஒரு உடம்பு சரியில்லாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா பொழுதோடு நம்ம சாப்பாடு கொடுப்போம் அவங்களுக்கு. அப்படி கொடுக்கும் பொழுது விளக்கு ஏற்றி வச்சுட்டு உடனே கொடுக்காம விளக்கெல்லாம் பெருசு பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் கொடுக்கலாம் அவங்களுக்கு சாப்பாடு. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? சாப்பாடை தட்டில் போட்டு வச்சுக்கின்னு அதை அலை அலைன்னு அலைய வச்சுக்கிட்டு கையில் போட்டு பிணைஞ்சிக்கிட்டு உருண்டை உருட்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சாப்பிட்டோமா, தட்டில் சாதம் போட்டோமா, நல்லா மென்று சாப்பிட்டோமா, அதோட தட்டை எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணி வச்சோமான்னு இருக்கணும். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்ட தட்டை நம்மளே கழுவுனாதான் நல்லது. அடுத்தவங்க அந்த தட்டை கழுவும் போது எச்சில் தட்டை அவங்க மனசு நினைக்குமா, பாருங்கள் இந்த எச்சில் தட்டெல்லாம் நம்ம கழுவுற மாதிரி இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் இப்போ இந்த டவுட்டை கேட்கலாம், அம்மா நான் என்னால் முடியாது, அதனால் பணியாள் வச்சுருக்கேனே வீட்டில், அவங்க கழுவலாமான்னா கழுவலாம். நீங்கள் அந்த எச்சிலாட அந்த மென்று போட்டது, அந்த முருங்கைக்காய் சக்கை அது இதுன்னு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வழித்து டஸ்ட்பினில் போட்டுட்டு அந்த தட்டை நம்ம அதில் வாஷ் பண்ண போடலாம், தவறு கிடையாது. சரி, ஏன்னா அவங்க வேலை செய்கிறதுக்கு நம்மக்கிட்டேருந்து காசு வாங்கிக்கிறாங்க. அதே நீங்கள் ஒரு ஒரு நாலு வீட்டு நாலு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்த ஒரு குடும்பமாக இருக்கிறோன்னா தட்டை கொண்டு போய் போட்டுட்டு வந்துடக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அடுத்தவங்க கழுவட்டோன்னு போட்டு வரக்கூடாது. சரி, மாலை ஆறு மணிக்கு மேலே இன்னொரு விஷயம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு விஷயம். காசை எடுத்துக்கிட்டு அப்போ தான் ஆறு மணி விளக்கு ஏற்றி வச்சுட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு கடைக்கு போவாங்க ஒரு சிலர். கடைக்கு போங்க, நான் வேணான்னு சொல்லலை, அந்த நேரம் கடைக்கு போகக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து விளக்கெல்லாம் பெருசு பண்ணிவிட்டு ஒரு ஏழு மணிக்கு அந்த கடைக்கு போய் என்ன பொருள், ஏன்னா நம்ம எப்பவுமே முன்னேற்பாடோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு வேணுன்ற பொருளை இன்றைக்கே நம்ம வாங்கி வைக்கிறது, இன்றைக்கே அதற்குண்டான விஷயங்களை செஞ்சு வைக்கிறது. ஒரு சாம்பார் வைக்க போகிறோமா, இல்லை ஒரு பொரியல் பண்ண போகிறோமா, அந்த காய்கள் நம்ம இன்றைக்கே வாங்கி வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லது. விளக்கு வச்ச நேரத்தில் யாராவது உங்ககிட்ட வந்து பணம் கேட்டாங்கன்னா, ஏன்னா நான் இந்த விஷயத்தில் நான் ரெண்டு மூணு விஷயம் நான் அடிபட்டிருக்கேன், நல்லாவே அடிபட்டிருக்கேன். அந்த காசு ஒருத்தவங்களுக்கு ஐம்பது ரூபாய் தான் கொடுத்தேன். ஆனால் விளக்கு எரியும் போதே கொடுத்துட்டேன் தெரியாமல். அந்த அந்தோடைய பலன் எனக்கு ரொம்ப நாள் எனக்கு அந்த கஷ்டம் காட்டிக்கிட்டே இருந்தது. அந்த மகாலட்சுமியை மதிக்காத மாதிரி நானாக நிஜமாக அவங்க கஷ்டத்துக்குன்னு தான் கேட்டாங்க, நான் கொடுத்தேன். என் என் பிள்ளைங்களுக்கும் அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன். ஏன்னா தேவையில்லை, நம்ம நம்ம வந்து கொடுக்கலாம், நம்ம தவறு. ஒருத்தவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுங்கன்னு தான் நான் என் வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் விளக்கு எரியும் பொழுது ஒரு பொழுதும் இந்த மாதிரி தானியங்களை கொடுக்கறது, அரிசியை கொடுக்கறது, பருப்பை கொடுக்கறது. அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நம்ம இப்போ அம்மா வீட்டுக்கு நம்ம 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 வீடுன்னு வச்சுக்குவோம். நீங்கள் போயிட்டு அம்மா வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு வரலாம், தவறு கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் இருந்து நம்ம வீட்டில் நம்ம பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்குறோம். அதில் வந்து தோரம்பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா எடுத்து ஒரு இடத்துல வைக்கிறோன்னா அதை நம்ம சும்மாவே கூட இல்லை அம்மா தான் கஷ்டப்படுறாங்கன்னா கூட பரவாயில்ல, ஓகே தான், அப்போ கூட அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு காசு வாங்கிக்கிட்டு தான் கொடுக்கணும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை வெளியில் கிளம்புறாங்க பொன் பொன் பெண் பிள்ளைகள், அன்னைக்கு ஊருக்கு போயே ஆகணும். நம்ம வீட்டிலேருந்து பெண் பிள்ளைகள் கட்டி கொடுத்த பெண் பிள்ளைகள் ஊருக்கு போயே ஆகணும்னா தயவு செய்து அன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் போக சொல்லுங்கள். இல்லை வியாழக்கிழமையே கிளம்பிட சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அதுவுமா வீட்டு பெண்கள் வெள்ளிக்கிழமை வந்து எங்கேயுமே போகக்கூடாது. நம்ம வீட்டு மகாலட்சுமி, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்கள் நல்லா இருக்கணும், அவங்களோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்பவுமே வெள்ளிக்கிழமை போ ஒரு பொழுதும் ஒரு ஒரு இடத்த விட்டு ஒரு வீட்டில் போய் ரா தங்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த நம்ம வீட்டில் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறோம். இன்றைக்கி நம்ம தலை குளித்தோம்னா அந்த தலை குளித்த வீட்டிலேயே வந்து தான் படுக்கணும். இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு அந்த வீட்டை விட்டுட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக எந்த வீட்டில் எண்ணெய் தேய்ச்சி தலை குளித்தோமோ அந்த வீடு கஷ்டத்துக்கு உண்டாகும். இதெல்லாம் ஒரு ஐதீகமாக பின்பற்றிட்டு வந்த விஷயங்கள் தான். அதனால் நல்லெண்ணெய் பொழுது போய் யாராவது வந்து எண்ணெய் கொடுங்க, பாக்கெட்டாக கொடுங்க. இப்போல்லாம் அதெல்லாம் செய்கிறாங்க நிறைய பேர். பாக்கெட்டாக கல்லுப்பு கொடுங்க, நான் நாளைக்கு வாங்கிட்டு வந்து உங்கள் கல்லுப்பு தரேன்னு பொழுது போய் கேட்பாங்க. ஒரு பொழுதும் கொடுக்காதீங்க.
வச்சிருக்க நான் நான் என் பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து உங்கள்கிட்டையும் சொல்கிறேன், தயவு செய்து போய் கேட்காதீங்க விளக்கு வச்ச நேரத்தில். ஏன்னா அவங்களும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் அவங்கக்கிட்ட நாளைக்கு நம்ம ஒரு விஷயம் வாங்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி கூட நல்லா இருந்தால், இப்போ நம்ம கூட பழகுறவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்க வீட்டுக்கு போய் உக்காந்து ஒரு டம்ளர் தண்ணி குடுமான்னு வாங்கி குடிக்கலாம், ஒரு டம்ளர் காஃபி போட்டு குடுமான்னு வாங்கி கொடுக்கலாம். அதனால் நீங்கள் கேட்குறத கூட கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. காசு ரெண்டாவது தலை சீவுறது. நிறைய பேர் இந்த நிலைவாசலில் நின்றுக்கிட்டு தலை சீவுறாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய தவறான ஒரு செயல். அதை விட இன்னொன்று பண்ணுறாங்க, வெளியில் நின்று நம்ம தலை சீவனா அந்த முடியை அப்படியே கையால் சுருட்டி எடுத்துட்டு போய் டஸ்ட்பினில் போடணும். அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடி பறந்து இப்போ நம்மளுடைய நிலைவாசல் உங்களோட முடின்னு வச்சுக்குவோம். இப்போ நம்மளோட நிலைவாசலில் வந்து அது படுதுன்னா அந்த சாபம் யாருக்கு செல்லும்? நம்ம நிலைவாசலை நம்ம சுத்தபத்தமாக மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா அழகாக வச்சுருக்குறோம். அந்த இடத்துல வந்து முடி படும்பொழுது அந்த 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 நிலைவாசலில் வசிக்கிற அந்த கா பைரவஷ்டமி வசிக்கிறாங்க, பைரவ வசிக்கிறாரு, குலதெய்வம் வசிக்கிறாங்க, நம்மளுடைய மகாலட்சுமி வசிக்கிறாங்க, எல்லாருமே அந்த குல அந்த வா நிலைவாசலில் வசிக்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து வாசம் பண்ணுறாங்க அந்த நிலைவாசலில். அந்த நிலைவாசலில் நம்மளுடைய முடியாக கூட அதில் போய் படாமல் நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப நம்ம தலையை சிக்கு உடைக்கிறோம்னா அப்படியே கூட்டி எடுத்து எடுத்துமே டஸ்ட்பினில் தான் போடணும். முடியை அப்படியே அவுத்து அப்படி பற காற்றுல பறக்குதுன்னு விட்டுறக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட எதிரியே நம்ம கூட இருப்பாங்க, நமக்கு தெரியாது, கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம முடியை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு நம்மளோட எதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க, இவங்களுக்கு ஏதாவது செய்வினை செஞ்சிருங்கன்னு. ஆனால் அது நல்லது கிடையாது. அந்த செய்வினை செய்யறது இன்றைக்கி செய்கிறோம், இன்றைக்கி ஒரு கெடுதல் ஒருத்தவங்க ஒருத்தவங்களை வந்து ஒரு ஒரு பிரச்சனை பண்ணுறோன்னா அது பின்னாடி அவங்களுக்கு அது காட்டுன்றதை அவங்க மறந்துடுறாங்க. அவங்களுக்கு காட்டலலாம் அவங்க பிள்ளைங்களுக்கு காட்டும், அதை மறந்துடுறாங்க. அதனால் பொழுது போய் அந்த நிலையவாசல் படியில் உட்காந்து பேசுகிறது, கதை பேசுகிறது, அடுத்தவங்களை பற்றி காசிப் பேசுகிறது, இதெல்லாம் தேவையே இல்லை. அடுத்தவங்க யாராவது எப்படியாவது போகட்டும், நம்மளுக்கு என்ன, நம்ம வீடு நல்லாயிருக்கும், நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். பணம் கொடுக்கறது, பால் கொடுக்கறது, தயிர் கொடுக்கறதெல்லாம் வில விளக்கு வச்ச நேரத்தில் செய்யாமல் இருந்தாலே நம்ம குடும்பம் மேன்மை அடங்கும், நல்ல ந நல்ல செழித்தோங்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.